Parandur பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு.
ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது இது நடக்குமா, சாத்தியப்படுமா அப்படின்னு பார்த்தா சாத்தியப்படும். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கிராமத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை சில கேள்விகள் கேட்கும்போது அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. வெறும் 15,000 பேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை நம்பரை கடந்து போகும். அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம் ஜூலை 4, ஆனால் உங்களுக்கு இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுற நேரம் ஜூலை 5. அதனால 1049 இருக்கிற மாட்டுக்கு கொம்பு செய்வி என்னை குத்துங்கிற மாதிரி நீ வா பார்த்துக்கலாம், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. அண்ணா ரெடி, திமுக ரெடியா அப்படின்றத யாரு வந்தாலுமே பி டீம் பி டீம்னு அடிச்சு விட்டா மக்கள் வந்து இனிமே நம்பிடுவாங்களா? என்டிகே வந்தப்பையும் அதான் சொன்னாங்க, டிவிகே வந்தப்பையும் அதான் சொல்றாங்க. ஹாய் நண்பா, நான் உங்களோட ஆக்சுவலாக இன்னைக்கு கொஞ்சம் சீரியஸான சம்பவங்கள்னு பார்க்கும்போது டிவிக்கு, அதாவது அண்ணன் விஜய் அவர்கள் பேசின சில விஷயங்கள் ரொம்ப பாயிண்டபிளாக யூஸபிளாக இருந்துச்சுன்னு சொல்லுவேன். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஏன்னா டாக் அந்த மாதிரி இருந்தது. நிஜமாவே இப்படி பேசுவார் அப்படின்னு நினைக்கல. எழுதி வச்சதை பேசினாரு, ஆனால் கிளைமேக்ஸில் பேசும்போது அது ஓனாக பேசின மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து ஒருவேளை ஆக்ஷன் எடுக்கலை, நீங்கள் வந்து பேசலை அப்படின்னா நான் வந்து பரந்தூர் மக்களை கூட்டிக்கிட்டு நான் அந்த இடத்துக்கு வருவேன், உங்களோட ஹெட் ஆஃபீஸ்க்கு வருவேன் அப்படின்னு சொன்னது. ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது இது நடக்குமா, சாத்தியப்படுமா அப்படின்னு பார்த்தா சாத்தியப்படும். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல என்ன விஷயம் அப்படின்னா, எப்பவுமே பாஜகவை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சுட்டாரு. அதே சமயத்தில் டிஎம்கேவும் எங்களுக்கு எதிரான ஒரு கட்சி தான் அப்படின்றதையும் எடுத்து வச்சு சூப்பராக பேசிட்டாரு. ஆனால் இந்த விஷயத்துல இப்போ ரீசெண்டாக வந்து தவெக தலைவருக்கு பதிலடி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு கோவி செழியன் அவர்கள் வந்து ஒருத்தர் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால், அதாவது டைரக்டா மக்களோட கூட்டிட்டு வந்து நாங்கள் வந்து தலைமைச் செயலகத்திலே ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு முறையிடுவோம் அப்படின்னு சொன்னது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அதை நாங்கள் எதிர்கொள்ள தயார் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலா என்ன சொல்லியிருக்கணும், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறவங்களா இருந்தா, ஸோ மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறவங்க, அதாவது மக்களை பாதுகாக்கிறவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா மக்கள் பாதிக்காத வண்ணம் இருக்கணும். ஸோ கிளாம்பாக்கத்துக்கே அங்கே ஏகப்பட்ட இஷ்யூ நடந்தது. சொல்ல போனால் அதுக்கே மக்களை பற்றி கவலைப்படலை, இதுக்கு போய் மக்களை பற்றி கவலைப்பட்டுருவாங்களா? வெறும் 15,000 பேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை நம்பரை கடந்து போவாங்க. அது வெறும் நம்பர் கிடையாது. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 21, 2022 அந்த டைம்ல இருந்து போராட்டம் ஆரம்பிச்சு இன்னையோட, அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைம் ஜூலை 4, ஆனால் உங்களுக்கு இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ற நேரம் ஜூலை 5. அதனால 1049 நாள் நாளையோட கணக்கு போட்டா. ஸோ இவ்வளோ நாள் வந்து அந்த இடத்துல மக்கள் போராடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அது அரசு கொஞ்சம் கூட கண்டுக்கல. கிட்டத்தட்ட ஆட்சியில உள்ள வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மக்கள் போராட ஆரம்பிச்சு இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் போய் தலைவர் அவர்கள், அதாவது ஸ்டாலின் ஐயா அவர்கள் போய் சந்திக்கிற, பரந்தூரை போய் ஏன் சந்திக்கிற? சரி, இப்போ வந்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி எந்த ஆட்சியாளர்களும் ஓட்டு போடுறதுக்கு அப்ப வாக்கு சேகரிக்காக கேரவன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஸோ அது மாதிரி இல்லாமல் ஒரு வண்டியில வருவாங்க, கிராமத்து சைட்லேயும் வருவாங்க. வந்துட்டு அந்த 5 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அவங்கள பார்க்க முடியும். இது உங்களுக்கும் நல்லா தெரியும். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க கிராமத்துல இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவை சில கேள்விகள் கேட்போம், அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. ஸோ ஓரணியில் தமிழ்நாடு 45 நாள் பயணம், கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் எல்லாரும் போயிட்டு எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் போய் பாருங்க, போய் பேசுங்க, கொள்கையை பத்தி பேசுங்க, சாதனையை பத்தி பேசுங்க, இந்த 4 வருஷம் என்னெல்லாம் நாங்க பண்ணோம், நாம பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு. சிட்டியில இருக்கிறவங்க பண்ணீங்க, சிட்டியில இருக்கிறவங்களுக்கு, வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணிட்டீங்க? இந்த கேள்வி மக்கள் கேட்டாங்கன்னா, சரி இந்த 4 வருஷத்துல உங்களோட கிராமத்துல வந்து பார்த்தாங்களா? இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா தான் கேள்விகள் நம்ம மற்றவங்கள்ட்ட கேட்க முடியும். இது வரைக்கும் உங்களோட கிராமத்துல இந்த 4 வருஷத்துல என்னெல்லாம் செஞ்சாங்க, அந்த 4 வருஷத்துல நீங்க அடைஞ்ச பயன் என்ன அப்படின்றது எல்லா பக்கமும் சுத்தி பார்த்தீங்கன்னா இலவசம், மானியம், இந்த 2 தான் இருக்கும். சாரி அதுக்கப்புறம் பணம். ஸோ இந்த 3 விஷயம், இந்த 3 விஷயத்தை கொடுத்து தான் நம்ம வாயை அடைக்கிறாங்க. சொல்ல போனா ஒண்ணுமே இல்லாதவன்கிட்ட கொடுத்து பணம் கொடுக்கறதால அவன் ஓட்டு போட்டுருவான் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா பணம் வந்து யாரோட பணம் அப்படின்றத பார்க்கணும், என்ன அதனால என்ன திட்டம் அப்படின்னு பார்க்கணும். 9 லட்சம் கோடி கடன், இந்த பக்கம் யாரு அதை கட்டுவா? நம்ம கிட்ட நம்ம மேலதான் அதை வரி போட்டு நம்ம தான் மறுபடியும் கட்டணும். வெறும் 1000 ரூபாய் 2000 ரூபாய் இலவசமா கொடுக்குறாங்க பள்ளி அது இதுன்னு சொல்லி கொடுத்தாலும் ஸ்கூல் தரமா இருக்கும் போது ஸ்டூடெண்ட் அதிலே படிச்சு பெரிய ஆள் ஆயிடுவான். தனித்தனியா படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் இதுக்கு முன்னாடி தனித்தனியா படிச்சு யாரும் பெரிய ஆள் ஆகலையா? அதாவது ஸ்கூல்ல படிச்சு. ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஆணித்தனமா வந்து ஒரு விஷயத்த அந்த விஜய் அவர்கள் எடுத்து வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, தவெகவோட தலைமை அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வச்சு எங்களோட தலைமையில தான் ஆட்சி, அதுலதான் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு தலைமை யாரு அப்படின்றது, அதாவது நான் தான் முதல்வர் அப்படின்ற ஒரு விஷயத்த அண்ணன் விஜய் அவர்கள் சொல்லாம சொல்லிட்டாரு. ஸோ நான் தான் முதல்வர், ஆனா கூட்டணி ஆட்சி நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த எடுத்து வச்சிருக்காரு. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா இன்னைக்கு அண்ணன் பேசுனது கொஞ்சம் ஷார்ப்பா இருந்துச்சு. ஏன்னா இப்ப அந்த அப்படி ஒரு சூழ்நிலை நடந்தால் என்ன ஆகும்னு பேசியிருக்காருல்ல, ஒருவேளை நடந்தா என்ன பண்ணிடுவீங்க? ஸோ அந்த பாப்புலேஷன் க்ரௌடு அதெல்லாம் சமாளிக்கணும்ல. சின்னதா ஒரு விஷயத்த சொல்றேன், தயவு செஞ்சு தப்படுத்துக்காதீங்க. இந்த உலகம், இப்ப நீங்க இருக்கிற உலகம் இது வேற, ஸ்கிரீன் அடிக்டா இருக்கிற ஒரு உலகம். இதை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போதைக்கு ஸ்கிரீன் அடிக்ட் தான். ஏன்னா அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப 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 இப்போதைக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஆனா அதை பத்தி தெரிஞ்சிக்காம புரிஞ்சிக்காம நம்ம வாகல ஈஸியா எடுத்தமா கவுத்தமான்னு வார்த்தையை விட்டுறக்கூடாது. ஆனா வார்த்தையை விட்டுட்டீங்க. ஸோ அதனால உங்களோட, அதாவது புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க இன்னும் தேர்தலில் கூட போட்டியிடலை, இவங்கெல்லாம் வந்து மூத்த தலைவருக்கு 76 ஆண்டுகள் பயணித்த ஒரு மூத்த தலைவருக்கு வந்து நீங்க அறிவுரை சொல்றீங்க, நீங்க சொல்றது எப்படி நடக்கும்? அதாவது முன்னாடி இருக்கிறவன் சின்னவன் பெரியவனுக்கு அட்வைஸ் பண்ணா கேட்டுக்க கூடாது, பெரியவன் சொல்றது தான் சின்னவன் கேட்கணும் அப்படின்றதே ரொம்ப ரொம்ப தப்பு. சின்னவன் சொல்றது சரியா இருந்தா பெரியவன் சொல்றதை கேட்டுதான் ஆகணும். ஸோ அந்த விஷயத்த, அடிப்படை விஷயத்த முதல்ல தெரிஞ்சுங்க. சின்னவனா பெரியவனான்றது முக்கியம் இல்லை, யாரு சொல்றது சரின்றதான் முக்கியம். ஸோ இந்த காலம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஏற்கனவே வர்றவனை பழசா ஒருத்தர் இருப்பான்ல, அவன் புதுசா வர்றவனை ஏறி மிதிக்கிற சம்பவம் இருக்குல்ல, அது மாறும். ஏன்னா இப்போதைக்கு என் கணிப்பு படி பார்க்கும்போது கட்சி வந்து, அதாவது டிவிக்கு ஒருவேளை கட்சி டெபாசிட் வாங்கலாம். இது எங்கன்னா ஒரு 90% கிட்டத்தட்ட ஒரு 6% எனக்கு 7% ஓட்டு தன்னந்தனியா வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா ரெண்டாவது விஷயமா, ஸோ அந்த ஒரு 10%, 90% இல்லாமல் ஒரு 10% சொன்னால, இந்த 10% ஒருவேளை கட்சி வந்து அங்கீகாரம் டெபாசிட் வாங்குறது வாய்ப்பு இருக்கு. அதை விட்டு பார்க்கும்போது தமிழகத்துல ஒரு 4வது பெரிய கட்சியா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதுதான் நடக்க போகுது. 2026 ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதை விட்டுட்டு சும்மா இருக்கிற மாட்டுக்கு கொம்பு செய்வி என்னை குத்துங்கிற மாதிரி நீ வா பார்த்துக்கலாம், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அண்ணா ரெடி, திமுக ரெடியா அப்படின்றத போக போக பார்த்துக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க அறிவிப்பு வர்றாங்களா என்ன ஏதுன்னு தெரியணும். ஏன்னா எத்தனை கிராமங்கள் எத்தனை நீர்நிலைகள் சும்மா தூக்கி போட்டு போறாங்கல்ல, கடைசியில் அத்தனை விவசாய நிலத்தையும் அழிச்சிட்டு விவசாய நிலத்தை எங்க கொடுப்பாங்க? யார் இதெல்லாம் விவசாயி உற்பத்தி பண்ணுவா? எங்க இருந்து ஏற்றுமதி செய்யறாங்க? ஒரே ஒரு விஷயம் தாங்க, தமிழ்நாட்டுல இருந்த இந்தியாவில இருந்து கிட்டத்தட்ட 1 கோடி முட்டை வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகுது. அதாவது தமிழ்நாட்டுல இருந்து தான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல இருந்து 1 கோடி முட்டை வெளியே போகுது அப்படின்னா இங்க இப்ப தமிழ்நாட்டுல முட்டையோட விலை ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இதுக்கு காரணம் என்ன? உள்ளூர் மக்கள். எனக்கு தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும். இந்த விஷயம் இருக்கும்போது இங்க எனக்கே மிஞ்சில, நானே இங்க காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கேன். அங்க ஒருத்தன் என்னடான்னா அவனுக்கு இங்க இருந்து டிரான்ஸ்போர்ட் பண்றீங்க. முதல்ல எனக்கு மிஞ்சிட்டோம், முதல்ல நான் அனுபவிக்கிறேன், அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கொடுங்க. எங்கிட்டயே இல்லை அப்படின்றப்ப பிடிச்சி பிடிச்சி தூக்கி தூக்கி மற்றவங்கள்ட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தா இப்ப தமிழக மக்கள் எங்க போறது? சொந்த நிலத்தை என் வீட்டுல என் குடும்பத்துல இருக்கிறவன் ஆண்டா அது நல்லா இருக்கும். சொல்ல போனா நிலத்துக்கு சொந்தக்காரனுக்கும் நிலத்தை வந்து டெண்டர் எடுத்து அந்த இடத்துல வந்து தங்கினவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. டெண்டர் எடுத்து தங்கினவன் தான் நிலம்னு சொல்லிக்கிட்டு இந்த நிலத்தை வந்து அனுபவிக்கிறான்னா அந்த நிலத்துல இருந்து எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை அடிப்படை விஷயமா இதுதான் இருக்கு காலங்காலமா அப்படின்றத விட கொஞ்ச காலமா இந்த விஷயம் இருக்கு. ஸோ அதனால நீங்க தெளிவா இருங்க அப்படின்னு சொல்லுவேன். இதுல என்னடா நீ சொல்ல வர அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலா டிவிக்கு கொஞ்சம் இப்போதைக்கு சில விஷயங்கள் மாறி மாறி வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இப்ப யாரோ வழக்கறிஞர் சரவணன் சொல்லிட்டு பிஜேபி தான் விஜயை அனுப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க.
அப்புறம் எதுக்கு நாங்கள் பிஜேபி எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாங்கன்னா என்ன பதில் இருக்கு உங்கள்கிட்ட? அவ்வளோ பொதுப்படையான மேடையில் ஒன்றிய அரசு, ஸோ மத்திய அரசு, பாஜகவை நாங்கள் விமர்சிக்கிறோம், பாஜகவை நாங்கள் எதிர்க்கிறோம், இப்படிலாம் சொல்கிறது எதுக்கு? ஸோ அந்தாண்ட காங்கிரஸ் கூட போய் பேசணுன்ற அவசியம் இல்லைல்ல. ஸோ இதை பற்றி எதுவுமே சுற்றி இருக்கிற பேசாமல் யார் வந்தாலுமே பி டீம் பி டீம்னு அடிச்சு விட்டா மக்கள் வந்து இனிமேல் நம்பிடுவாங்களா? என்டிகே வந்தப்பையும் அதான் சொன்னாங்க, டிவிகே வந்தப்பையும் அதான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு புதுசாக ஒரு கட்சி வர்றதுல பிரச்சனை. புதுசாக ஒருத்தர் வரக்கூடாது. ரெண்டு பேர், நம்ம ரெண்டு பேருக்குள்ள அடிச்சிடணும், நம்ம ரெண்டு பேர்ல யாராவது தலைமையா இருந்துடணும். ஏன்னா அது திராவிடம், இவங்க ரெண்டு பேரும் திராவிடம்ன்ற ஒரு வார்த்தையை பேச கிடையாது. அதனால வர்ற பிரச்சனை தான் இது. ஸோ அவ்வளோதான். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.